காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவுல பார்க்க இருப்பது மாரணம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாரணம் செய்யக்கூடிய முறை அப்படின்றது நம்ம நிறைய நம்மளுடைய சேனல்ல கொடுத்துருக்குறோம். இந்த முறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நமக்கு நம்மளுடைய பொருள் களவு போன பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வீடியோவும் நிறைய கொடுத்துருக்குறோம். ஆனா நம்மளுடைய பொருள் களவு போயிருக்கும், அந்த களவு போன பொருளை கண்டுபிடிக்காம இருக்கும். அந்த களவு போன பொருளை யார் எடுத்தாங்களோ அவங்க மாரணமாகணும். அப்பேற்பட்ட முறை தான் இப்ப நம்ம சொல்ல போறது. இது களவு போனதுக்கு மட்டும்தான் பண்ணலாம் பார்த்தீங்கன்னாக்க, எதிரிகளுக்கும் பண்ணலாம். ஆனா களவு போன, அதாவது பார்த்தீங்கன்னாக்க நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருளை திருடிட்டு போயிட்டான், அவன் இருக்கக்கூடாது அப்படின்றவங்களுக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பா இருக்கும், ரொம்ப வேகமா வேலை செய்யும். எதிரியை மாரணம் செய்யக்கூடியதை விட நம்மளுடைய பொருளை ஒருத்தர் திருடிட்டு போயிட்டான் அப்படின்றப்போ அவனுக்கு செய்யும் பொழுது ரொம்ப தெளிவாக அந்த விஷயமானது நடக்கும். எதிரி பொதுவாகவே எதிரிக்கு நம்ம மாரணம் பண்ண போறோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த எதிரி யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருளை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த திருடிட்டு போனது யாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ எப்படி நம்ம மாரணம் பண்றது? அவங்களுக்கு ஆளு தெரிஞ்சாதானே பண்ண முடியும். அப்படின்னாக்க நமக்கு நம்மளுடைய பொருளை யாரு வச்சிருக்காங்களோ அவங்க மாரணம் அடையணும்னு நம்ம பண்ணணும். அது நகையாக இருக்கலாம் அல்லது ஏதாவது முக்கியமான பொருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போனவங்க உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம தெளிவா நம்ம பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருள், ஒரு செயினோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு தங்கமோ அல்லது வேற எந்த பொருளோ, அந்த பொருளுக்கு உண்டான உருவ பொம்மையை நம்ம செஞ்சுக்கணும். இந்த உருவ பொம்மை எப்படி செய்யறது அப்படின்னாக்க, மைதா மாவுல செய்யணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க நம்ம பாவைகள் செய்யறது நமக்கு எதிரிக்கு பாவைகள் செய்வோம். ஆனா இப்ப நம்ம செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னாக்க நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளுக்கு உண்டான பாவை செய்ய போறோம். அந்த பாவையை செஞ்சுக்கணும். இந்த பூஜை என்னைக்கு பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப எளிமையான பூஜை, எல்லாரும் செய்யக்கூடிய பூஜை, யாருடைய பொருளெல்லாம் காணாமோ அவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய பூஜை. இந்த பூஜையை பண்ணக்கூடியது கண்டிப்பாக அமாவாசை நாட்கள்ல பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னாக்க சூரிய கிரகணம் அப்படின்ற நாள்ல நம்ம பண்ணணும். பொதுவாகவே அமாவாசை நாட்கள்ல பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய பொருள் என்ன பொருளை காணாமோ அதே போல ஒரு பாவை ஒன்று செஞ்சுக்கணும். அந்த பாவைக்கு நீங்க மந்திர ஊரு கொடுக்கணும். அந்த மந்திர ஊரு என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அந்த மந்திர ஊரு நீங்க கொடுக்கும் பொழுது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்திரம்லாம் கிடையாது, மந்திரம் மட்டும்தான். இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து ஒரு 1008 முறை உரு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பொருள் யாருக்கிட்ட இருக்கோ அந்த பொருளை வச்சிருக்கக்கூடிய நபர் இறந்துடுவாரு. அதே போல இந்த பூஜையை பண்ணக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க யாருடைய பொருள் காணாமோ அவர் தான் பண்ணணும். அவருக்கு பதிலாக அவங்க அம்மா பண்றதோ அவங்களுடைய உடன்பிறப்புகள் பண்றதோ அவங்க வீட்டுல யாருமே சொந்தக்காரங்கள் பண்றதோ அந்த வேலை பண்ணக்கூடாது. இந்த பொருள் யாருடையது காணமோ அந்த பொருளுக்கு உடைமை உள்ளவங்க மட்டும்தான் அந்த பொருளுக்கு உண்டான பூஜை பண்ணணும். அப்பதான் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் பலிதமாகும். இந்த பூஜைக்கு என்ன பொருள்லாம் தேவை அப்படின்னு பார்த்தாக்க அந்த மைதா மாவுல அந்த பாவை செஞ்சுக்கணும். பாவையை செஞ்சுக்கிட்டு அமாவாசை நாட்கள்ல இந்த பூஜை ஆரம்பிக்கணும். இது எப்ப ஆரம்பிக்கணும்னு பாத்தீங்கன்னாக்க இரவு 10 மணிக்கு மேல இந்த பூஜை ஆரம்பிக்கணும். எங்க பண்ணலாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வீட்டுக்கு வெளிப்புறமா பண்ணணும், வீட்டுல பண்ணக்கூடாது. ஒன்னும் மயானத்துல போய் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய குலதெய்வ கோயில்ல போய் பண்ணலாம். அதுவும் முடியல அப்படின்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல அருகாமையில ஏதாவது ஒரு குளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க பண்ணலாம். ஐயா எங்க வீட்டு பக்கத்துல குளமே கிடையாது, நாங்க இருக்கக்கூடிய இடம் டவுன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாங்க ஏதாவது ஒரு டவுன் பகுதியில இருக்கிறோம், எங்களுக்கு பக்கத்துல எதுவுமே இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டுக்கு மொட்டை மாடியில போய் பண்ணலாம். எனக்கு வீடு மொட்டை மாடி இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது காலி இடம் இருந்துச்சு அப்படின்னாக்க ஆட்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்துல நீங்க இந்த பூஜையை பண்ணணும். இந்த பூஜை ரொம்ப எளிமையான பூஜை. இந்த பூஜைக்கு நீங்க ஜாமான் நிறைய எல்லாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. சும்மா நம்ம நார்மலா சாமி கும்பிடுறது போலதான் பத்தி சூட சாம்பிராணி வச்சுக்கணும். நம்ம பூஜை செய்யக்கூடிய இடத்துல வாசமா இருக்கணும். நம்ம இந்த பூஜை உரு கொடுத்து முடிகிற வரைக்கும் அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கம்ம கம்ம கம்முன்னு வாசம் இருக்கணும். அந்த மாதிரி நீங்க வாசனை திரவியங்களை பயன்படுத்தி இந்த மந்திர உரு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்க அந்த எதிரியான, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்மளுடைய பொருளை எடுத்துட்டு போனவங்க இறக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இந்த மந்திரம் என்னன்றது பார்க்கலாம். ஓம் கிளியும் கிளியும் நசி மசி நசி மசி அங்க் வங்க் சுவாக. இது ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 1008 முறை நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கலவை, அதாவது திருட செஞ்சவன் திருட்டை எடுத்து திருடு திருடிக்கிட்டு போனவன் கண்டிப்பா மாரணம் செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். கண்டிப்பாக உங்களுடைய பொருட்கள்லாம் எது அதிகமா காணாம போயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. வீட்டுல நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமா இருக்கும், அந்த பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, பணத்தை நீங்க பாவையில செய்ய வேண்டாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இதே போல மைதா மாவு வாங்கி எவ்வளவு பணம் காணாமோ, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபா காணோம் அப்படின்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 1000 ரூபாய்க்கெல்லாம் பண்ண வேண்டியது இல்லை. நீங்க அதிகமான அமௌண்ட்டு அது என்ன நோட்ல வச்சிருக்கீங்க, ஒரு உதாரணத்துக்கு 1,00,000 ரூபா பணம் வச்சிருக்கீங்க. ஐயா நான் வெறும் 500 ரூபா கட்டா வச்சிருந்தேங்கய்யா, 500 நோட்டா கட்டா வச்சிருந்தேன் அப்படிங்கிறது, அந்த 500 ரூபா தாளை வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஐயா அந்த 500 ரூபா எங்க வைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போக கூடாது. அதை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோயில்ல போட்டணும். பணம் காணாம போனவர்கள் மட்டும் இது மாதிரியான முறையை பயன்படுத்தணும். உங்களுடைய பணம் காணும் அப்படின்னாக்கா அந்த பணத்தை வச்சு, அதாவது மைதா மாவு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு அந்த பணம் அளவுக்கு நீங்க சமமா கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மேல இந்த நோட்டை பணத்தை தாளை விரிக்கணும். விரிச்சு வச்சு இந்த மந்திர உருவு கொடுக்கணும். மந்திர உருவு இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு பூஜை அந்த பொருள்லாம் எடுத்துட்டு போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்க மயானத்துல பிதைச்சிடணும். அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோவில்ல உண்டியில போட்டு வந்துடணும். அப்படி போடும் பட்சத்துல அந்த பணத்தை எடுத்துட்டு போனவன்னு இறந்துடுவான். அதே நேரத்துல அந்த பணம் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதனால யாருடைய பொருளாம் களவு போனதோ அவர்கள் எல்லாமே இது மாதிரி முறைகளை பயன்படுத்தி கண்டிப்பா செய்யலாம். ஐயா எதிரிக்கு பண்ணலாம்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுடைய எதிரி யாருன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த எதிரிக்கு உண்டான பெயரை சொல்லி, அவருடைய அம்மா பெயரை சொல்லி இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது எதிரிக்கு பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க 10,008 ஊரு கொடுக்கணும். 10,008 ஊரு கொடுக்கும் பொழுது அந்த எதிரியானவன் குறைந்தது 11 நாட்கள்ல வீழக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அதனால தேவைப்படக்கூடியவங்க இதை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்குங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.